நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு யோக ஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலை எவ்வாறு இருக்கும். ஒரு நல்ல ஒரு யோகமான ஜாதகம்னா அங்கே வந்து சனி பகவான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதாங்க இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்குறேங்க. பொதுவாகவே சனியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து நேரடியாக வலுப்பெறுவது என்பது சிறப்பில்லாத நிலைங்க. நேரடியான ஆட்சி உச்சம் என்ற நிலை இருந்தாலும் அவர் மறைந்து ஆட்சி உச்சம் பெறுதல் என்பது சிறந்தது. அதாவது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3, 6, 10, 11ஆம் இடம் இது போன்ற இடங்கள்ல இருந்தார்னா அது நல்ல அமைப்பை தரும். அதே போல அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சூட்சம வலு என்ற அடிப்படையில் சனி கேதுவோடு இணைவது நல்லதுங்க, ராகுவோடு இணையக்கூடாது. சனி பகவான் கேதுவோடு இணையும் போது சனியினுடைய அனைத்து கெட்ட தன்மைகளும் கேதுவால் வடிகட்டப்படும், கேதுவால் உறிஞ்சப்படும். அந்த அமைப்புல சனி தசை வரும்போது அளப்பரிய யோகத்தை தரும். ஆனால் கேது தசை இந்த இடத்துல வருவது சிறப்பில்லை. அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு யோக ஜாதகமாக இருந்தால் சனி எப்படி இருக்கணும்? உதாரணத்திற்கு இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி ஐயா அவருடைய ஜாதகத்தையும் தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் ஐயா அவருடைய ஜாதகத்தையும் இதில் தெளிவான விளக்கமாக நம்ம காட்டலாங்க. அதாவது திரு மு க ஸ்டாலின் ஐயா அவருடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம லக்னம், 3ஆம் இடத்திலே சனி. ஆனால் எப்போதுமே நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவாகவே கடக சிம்ம லக்னங்களுக்கு சனி தசை யோகம் தராது. கடக லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக சனி பகவான் வருகின்றார். சிம்ம லக்னத்திற்கு 6 குடையவராகவும் 7 குடையவராகவும் சனி வருகின்றார். அப்ப எப்படி சனி நல்ல பலனை தருவாரு? சனி தசை யோக பலனை தராது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே நேரத்தில் இந்த சனி பகவான் தான் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களை முதலமைச்சராக ஆக்கியது. எப்படி இது நடந்தது? அப்ப சனியினுடைய நிலை என்ன? அப்ப சனி யோகமாக இருக்கின்றாரா?
அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்கின்ற உபஜயஸ்தானத்தில் அவர் இருக்கார். மூன்றாம் இடத்திலே மறைந்து உச்சம் பெறுகின்றார். பிளஸ் அந்த சுக்கிரன் மற்றும் குருவின் பார்வையை பெற்று சுபத்துவத்தையும் அடைகின்றார். மறைந்து உச்சம் பெற்றதோடு இல்லாம குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெற்று சுபத்துவமாகவும் இருப்பதால் இந்த இடத்துல சனி தசை என்பது ஒரு யோக பலனை வாரி வழங்கக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. இந்த சனி தசையில சூரிய புத்தியில திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார் அப்படிங்கிறது நாம் அனைவரும் தெரியும். அப்ப இந்த இடத்துல இதே இவருடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ஏழாம் இடத்திலே, லக்னத்திலே பௌர்ணமி சந்திரன், சிம்ம லக்னம் சிம்ம ராசி. அப்ப லக்னாதிபதி பலமா இருக்கார். லக்னாதிபதி எப்போதுமே பலமா இருக்கணும். ஒருவருடைய மிகப்பெரிய ஒருவருடைய வாரிசாக இருந்தாலும் அவருக்கும் அந்த அமைப்பு இருந்தால் தானே வர முடியும். ஜாதகத்துல எல்லோரும் இல்லையே. கலைஞர் அவர்களுக்கு பிள்ளைங்க இருக்காங்க. அதே நேரத்தில் எல்லா பிள்ளையும் அந்த மாதிரி அமைப்புல வந்தாங்களா? இல்லை. திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தானே அந்த அமைப்பு கிடைத்தது. என்ன காரணம்? ஜாதகத்தினுடைய அமைப்பு தான். ஜாதகத்தினுடைய பலனை நீங்க பார்க்கணும். பெரிய ஒரு பிரபலமானவருடைய ஒரு அரசியல் பிரபலத்தினுடைய வாரிசு என்ற அடிப்படையிலே அவர் வருகின்றார் என்று சொன்னாலும் ஜாதகத்தினுடைய அமைப்பு எல்லோரும் வருவதில்லையே அப்படிங்கிற பாயிண்ட் நீங்க பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல ஜாதகம் பலமாக இருக்கின்றது. அப்ப லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சனி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார், குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெற்றிருக்கின்றார் என்ற அடிப்படையில் இந்த இடத்துல சனி தசை என்பது இவருடைய ஜாதகத்துல யோக பலனை தருகின்றது. இதே நேரத்துல இந்த சனி நான்காம் இடத்திலே அமர்ந்தால், விருச்சகத்தில் அவர் அமர்ந்தால், அல்லது ஏழாம் இடத்திலே சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே அமர்ந்தாலும், ஏன்னா லக்னத்தை தொடர்பு கொள்வார். எந்த நிலையிலும் லக்னம் லக்னாதிபதி பாவத்துவம் அடையக்கூடாது. இந்த இடத்துல சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ஏழாம் இடத்திலே பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலே லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த சனி உச்சம், வீடு கொடுத்த உச்சம். ஒருவேளை நாலாம் இடத்துல சனி அமர்ந்தாலோ, ஏழாம் இடத்திலே சனி அமர்ந்தாலோ, பத்தாம் இடத்திலே சனி அமர்ந்தாலோ சிம்ம லக்னத்திற்கு சிஎம் என்ற அமைப்பு வராது. எதனால? லக்னாதிபதி பாவத்துவம் அடைவார். ஏழாம் இடத்திலே அமர்ந்த சூரியனோடு சனி இணைவார். பத்தாம் இடத்திலே சனி அமர்ந்து தன்னுடைய பத்தாம் பார்வையால் லக்னாதிபதியை பார்த்து பாவத்துவம் அடைய செய்வார். அப்ப இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் யோக ஜாதகமாக இருக்கும்போது சனியை பொறுத்த வரைக்கும் அவர் மறைந்து ஆட்சி உச்சம் பெறுவது என்பது சிறந்தது அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும்.
திரு எடப்பாடி ஐயா அவருடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னம், அதே ஆறாம் இடமும் மறைவு தானே, ஆறாம் இடமும் உபஜயஸ்தானம் தானே. அந்த ஆறாம் இடம் என்கின்ற உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பார். ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் உச்சம் பெற்று மறைந்து உச்சம் பெற்றிருப்பார். அப்ப இந்த சனி தசைதான் திரு எடப்பாடி ஐயா அவர்களை முதலமைச்சராக அமர்த்தியது. அப்படிங்கிறப்ப சனியினுடைய யோக ஜாதகத்துல சனியினுடைய நிலை எவ்வாறு இருக்கும்? மறைந்து அது உச்சம் பெற்று அல்லது ஆட்சி பெற்று இருப்பது. நேரடி வலு சனி பெறக்கூடாது. சனி எந்த நிலையிலும் செவ்வாயினுடைய தொடர்பை, ராகுவின் தொடர்பை பெறக்கூடாது. சனி கேதுவினுடைய இணைவில் இருப்பது சிறந்தது. கேதுவோடு இணையும் போது சூட்சம ஒளி என்ற அடிப்படையில் அளப்பரிய யோகத்தை தரும். திரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல தான் சனி இருப்பார். புதனுடைய வீட்டில் நட்புல இருப்பார். ஆனால் என்ன பாயிண்ட், அவரும் சிம்ம லக்னம் தான். ஆனால் சனி தசை வரக்கூடாது. ஆனாலும் அவருக்கு சனி தசை நல்லது செஞ்சது. இப்போ புதன் தசையில் இருக்காங்க திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அப்ப இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சனி ரெண்டாம் இடத்துல சனி கேதுவோடு இணைந்து சூட்சம வலுவாக ஆன்மீக எண்ணங்களை அளப்பரிய வாரி வழங்கியது. அப்ப சனி கேதுவோடு இணைந்தது. அப்ப இந்த சனி தசையும் திரு சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு எப்படி இருக்கு? நன்றாக இருந்தது என்று சொல்லலாம். அப்ப சனி எந்த நிலையிலும் சூட்சம வலுவாக இருப்பது 3, 6, 10, 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது. இது போன்ற அமைப்பில் இருந்து லக்னம் லக்னாதிபதி அந்த ஜாதகத்திலே பலம் பெற்று இருக்கும்போது அந்த சனி யோக பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.